Welcome to kalvi nam kaiyil. 2024-25 கல்வியாண்டு பயிற்சி நூல் 5ஆம் வகுப்பு பாடம் 1 வடிவியல். அதில் ஃபஸ்ட்டு இந்த பாட்டு பார்க்க போகிறோம். கொண்டாட்டமா கொண்டாட்டம் காட்டுக்குள்ளே கொண்டாட்டம், பிடரி கொண்ட சிங்கத்திற்கு பிறந்த நாள் கொண்டாட்டம். கொண்டாட்டமா கொண்டாட்டம் காட்டுக்குள்ளே கொண்டாட்டம், காட்டில் வாழும் விலங்கு எல்லாம் வாழ்த்து சொல்ல வந்துச்சாம். என்ன சொல்ல வந்துச்சாம்? வாழ்த்து சொல்ல வந்துச்சாம். பச்சை கிளி முதலில் வந்து பந்து ஒன்றை தந்துச்சாம். என்ன தந்துச்சாம்? பந்து. தாவும் குரங்கு தொப்பி ஒன்றை தலையினிலே மாட்டுச்சாம். என்ன மாட்டுச்சாம்? தொப்பி. இப்படி பாடும்போது அந்த இதை எது சொல்லும் போதும் அந்த பொருளை எடுத்து காட்டி நம்ம சொன்னோம்னா அந்த வடிவங்கள் ஈஸியா ரீச் ஆகும். புள்ளி மானும் மேளம் ஒன்றை துள்ளி துள்ளி அடிச்சுச்சாம். என்ன அடிச்சுச்சாம்? மேளம். பெரிய கரடி தேக்கு பெட்டியில் பேரிச்சம்பழம் தந்துச்சாம். எதுல தந்துச்சாம்? தேக்கு பெட்டியில். காட்டெருமை ஓலை பெட்டியில் கட்டி வெல்லம் கொடுத்துச்சாம். எதுல கொடுத்துச்சாம்? ஓலை பெட்டியில். எல்லாமே சேர்ந்துச்சாம் ஆடி பாடி மகிழ்ந்துச்சாம். எல்லாமே சேர்ந்துச்சாம் ஆடி பாடி மகிழ்ந்துச்சாம். கொண்டாட்டமாங் கொண்டாட்டம் காட்டுக்குள்ளே கொண்டாட்டம், பிடரி கொண்ட சிங்கத்திற்கு பிறந்த நாள் கொண்டாட்டம், பிறந்த நாள் கொண்டாட்டம். ஸோ அந்த பாட்டை பாடும்போது அந்த வடிவங்களை நம்ம எடுத்து அந்த வடிவத்தில் இருக்க பொருட்களை காட்டிகிட்டே பாடும்போது ஈஸியாக அந்த வடிவங்கள் வந்து ரீச் ஆகிடும். படத்தை பார்த்து நிரப்புகன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இந்த ஃபில்லப்புக்கெல்லாம் அந்த படத்தை பார்த்து ஃபில் பண்ண போகிறோம். தென் இதில் எவ்வளோ முகங்கள் இருக்குது, எவ்வளோ முனைகள் இருக்குது, எவ்வளோ விளிம்புகள் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அடுத்து வடிவற்றி வரைய சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அதை வரைஞ்சி காட்ட போகிறோம். அடுத்து செங்கல் வரைய சொல்லியிருக்காங்க. செங்கலோட பக்கங்கள் எதெல்லாம் சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்து இங்கே ஃபில்லப் இருக்கும். கேள்வியை வாசிக்க போகிறோம், ஆன்சர் பண்ண போகிறோம். அடுத்து நான் யார் கண்டுபிடின்னு சொல்லியிருக்காங்க. வாசித்து பார்த்து ஆன்சர் பண்ண போகிறோம். இதில் 8 முனை இருக்கிறது, இது 2 எது வேணாலும் எழுதிக்கலாம்.
இதுவும் கேள்வியை வாசித்து ஆன்சர் பண்ண போகிறோம். நிழலிடப்பட்ட பகுதி என்ன வடிவம்னு சொல்லி அதுக்கு நம்ம வந்து கலர் பண்ணிட்டு ஆன்சர் பண்ண போகிறோம். அடுத்து வலையமைப்பு. ஸோ இந்த வலையமைப்பு வந்து நம்ம லாஸ்ட் இயர் வீடியோவும் போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வலையமைப்பை பற்றி இதெல்லாமே நம்ம கட் பண்ணி கிளாஸில் பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது வீடியோ எடுத்திருப்போம். அது வேணுன்றவங்க பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இதில் லைட்டாக கொஷினே கன்ஃபியூஸ்டாக இருந்தது. Because உற்று நோக்கி அதில் உள்ள வடிவங்களை எண்ணி எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் இருக்கிற வடிவங்கள் அப்படின்னா பக்கங்கள் தானே. நம்ம வந்து என்ன சொல்லுவோம், வடிவம்னா இப்போ சதுர வடிவம் இங்கே எத்தனை இருக்கு, செவ்வகம்னா எத்தனை இருக்குன்னு தான் பார்ப்போம். ஸோ இப்போ இங்கே செவ்வகம் அப்படின்னும் போது கவுண்ட் பண்ணும்போது நிறைய வரும். ஆனால் இவங்க வந்து முகங்கள் அப்படிங்கிற வேர்டை வந்து விட்டுட்டாங்க. ஸோ நம்ம முகங்கள் தான் இங்கே எண்ணி எழுதிருக்கோம். சதுரத்தையோ செவ்வகத்தையோ நம்ம எண்ணி எழுதலை. சதுர வடிவ முகம், செவ்வக வடிவ முகம் எல்லாமே இதுதான். ஸோ நம்ம வந்து முகங்களை தான் எண்ணி எழுதியிருக்கோம். சதுரங்க செவ்வகத்தை எண்ணி எழுதலை. செவ்வகம் எழுதுனா இன்னும் நிறைய வரும். நானே ஃபர்ஸ்ட் 14 போட்டேன். 14 செவ்வகம் இருக்குன்னு எண்ணி எழுதிட்டேன். அப்புறமா தான் வலையமைப்பை பார்த்தோன்னா கொஞ்சம் டவுட் ஆச்சு. ஸோ முகங்கள்னு அவங்க கொடுக்காம விட்டுட்டாங்க. அடுத்து வலையமைப்பை கொடுத்துருக்காங்க. அதில் இருக்க வடிவங்களை மட்டும் நம்ம வந்து டிக் போடணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த படத்தை பார்த்து கீழே கேட்டிருக்க ஒவ்வொரு கொஷினுக்கும் நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம். அடுத்து சுழற்சி, அவங்க கால் சுழற்சி அரை சுழற்சியா என்ன சொல்கிறாங்களோ நம்ம அதை பார்த்து டிக் போட்டுக்கலாம். அடுத்து இங்கே சுழற்சியை வரைய சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். இதுவும் சுழற்சி கொஷின் தான். ஸோ அவங்க கேட்டிருக்க சுழற்சி எதில் இருக்கோ அதை பார்த்து நம்ம டிக் போட போகிறோம். இதோட பிம்பம் கண்ணாடி பிம்பம் கேட்டிருக்காங்க. ஸோ கண்ணாடி பிம்பம்னா இடவள மாற்றம் இருக்கும். நீர் பிம்பம்னா தான் தலைகீழாக இருக்கும். கண்ணாடி பிம்பம்னா இடவள மாற்றம் மட்டும்தான் இருக்கும். நம்ம ஏற்கனவே இந்த கண்ணாடி பிம்பத்துக்கு ஒரு ட்ரிக்கு சொல்லியிருப்போம். எனாமஸ் கொஷின் இதுன்னு சொல்லியிருக்கோம். ஸோ எனாமஸ்ல லெட்டர்ஸ் வேர்ட்ஸ் வரும். இங்கே வந்து பிக்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த 4 ஆப்ஷன், இங்கே 3 ஆப்ஷன் இருக்கு. ஸோ இந்த 3 ஆப்ஷன் நம்ம பின்னாடி திருப்பி வச்சு இப்படி நிழல்ல பார்க்கக்குள்ள எது சரியோ அது நேர தெரியும். இப்போ வந்து இங்கே இந்த எழுத்து இருக்கு. இப்போ இந்த எழுத்தை நம்ம இந்த பக்கம் பார்க்குறோன்னு வச்சுக்கோங்க, ஒரு நிழல் ஃபார்ம் ஆகும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல அந்த நிழல் இருக்கு. ஸோ நம்ம இந்த புக்கை மேலே தூக்கி வச்சு பார்க்கல கிளியராக தெரியும். இப்போ கண்ணாடி பிம்பத்துக்கு பின்பக்கமாக பார்க்கறது வந்து ஆப்ஷனை கரெக்டாக சூஸ் பண்ண வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவும் கண்ணாடி பிம்பம் தான். இப்போ ஈ கரெக்டாக இருக்கணும்னா இப்படி திருப்பி வச்சு பின்னாடி பக்கத்தில் அதே ஈயோட ஷேடோ தெரியும் ஆப்ஷனில். இந்த 3 ஆப்ஷனில் எந்த ஆப்ஷன் கரெக்டாக பின்னாடி பார்த்தா ஈ தெளிவாக தெரியுதோ அது அந்த ஆப்ஷன் தான் கரெக்டாக நம்ம சூஸ் பண்ணணும். நீங்கள் பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஈ தான் பின்னாடி கரெக்டாக தெளிவாக ஈன்னு தெரியும். ஸோ ஒவ்வொருத்துக்கும் நம்ம அது மாதிரி பின்பக்கம் பார்த்து பார்த்தே வந்து பசங்களை போட சொன்னால் ஈஸியாக போட்டுருவாங்க. இப்படி பார்க்கல சின்ன சின்ன கேர்லெஸ் வரும். அப்படின்னா அக்யூரேட்டாக ஆன்சர் போட்டுருவாங்க. இதுவும் அதே தான், அப்படியே பின்னாடி பார்த்து பார்த்து எழுதிடலாம். அடுத்து இங்கே வந்து சமச்சீர் தன்மை வரைய சொல்லியிருக்காங்க. ஸோ நான் பெண்ணில் வரையாமல் பென்சிலில் வரைஞ்சிட்டேன். இதுக்கு எண்ணற்ற வரையலாம், இதுக்கு ஒன்று தான் வரைய முடியும், இதுக்கு 2 வரையலாம். ஸோ பட்டர்ஃப்ளை ஒன்று தான் வரைய முடியும், இதுக்கும் ஒன்று தான் வரைய முடியும். அந்த வட்ட வடிவத்தில் இருக்க எல்லாத்துக்குமே எவ்வளோ வேணாலும் வரைஞ்சிக்கலாம். இது எல்லாமே நம்மளோட THBயில் செயல்பாடு 5ல் இருக்குது. நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், எல்லாமே இதில் இருக்குது. ஸோ ஆக்சுவலாக ஓ இப்படி போட்டிருக்காங்க, இதில் எண்ணற்றது வரையலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து ஓ இப்படி தான் போடுவோம். ஸோ அப்படி போட்டால் அதில் இப்படி கொஞ்சம் இப்படி போட்டோம்னா அதில் வந்து பர்டிகுலராக தான் வரைய முடியும். இந்த ஷேப்பில் போட்டால் நிறைய வரையலாம். ஸோ சமச்சீர் தன்மை இருக்கிறதுக்கு பச்சை கலர், இல்லாததுக்கு ரெட் கலர் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அது மாதிரி கலர் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இது எல்லாத்துக்குமே எத்தனை சமச்சீர் கோடு இருக்குது அப்படின்னு சொல்லி அதோட எண்ணிக்கையை கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம அதை வந்து பார்த்து போட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து 0 போட்டுக்கலாம், இல்லைன்னா இப்படி ஒரு ஐஃபன் போட்டுக்கலாம். தென் 2 சமச்சீர் கோடுகளுடைய ஆங்கில எழுத்துக்கள் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக ஓ வந்து நம்ம இப்படி போட்டோம்னா எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். நம்ம இப்படி போட்டோம்னா 2 தான் போட முடியும். ஆக்சுவலாக எந்த ஓ ரைட்டு, இந்த ஓ தான் ரைட்டா எனக்கு கிளியராக தெரில. ஸோ இப்படி போடணுமா இல்லை இப்படி போடணுமா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்து அவங்களே வந்து என்ன வேணாலும் வரையலாம், வடிவம், எழுத்து, எண்ணெய் எது வேணாலும் வரைஞ்சிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நான் ஒரு ஏற்கனவே எழுத்துல மேலே இருக்குது, அதனால இங்கே எண்ணும் வடிவமும் நான் போட்டு காட்டியிருக்கேன். அடுத்து செயல்பாடு 6, இது நம்ம THBல இருக்க அந்த செயல்பாடை படித்து பார்த்து நம்ம பசங்களை செய்ய வைக்கலாம். இல்லை அப்படின்னா நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்து ஒரு 2 பேர் சேர்ந்து விளையாடுற விளையாட்டு விளையாட வச்சுக்கலாம் நம்ம பசங்களை. இப்போ வந்து 2 பேர் சேர்ந்து உட்காந்துக்கலாம். ஒரே புக்கில் கூட 2 பேரையும் மாற்றி மாற்றி நம்ம பண்ண சொல்லலாம். 2 பேரோட புக்லையும் 2 வாட்டி விளையாட வைக்கலாம். அது இன்னும் சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ பக்கத்தில் இருக்க 2 பேர் இப்போ வந்து அவனுக்கு அது புரியணும், அவ்வளோதான். நம்ம எப்படி வேணாலும் அதை வந்து கொண்டு போகலாம். இப்போ இந்த புக்கை ரெண்டு பேர்ட்ட கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தவன் இப்போ ஒரு கோட்டு துண்டு போட்டான்னா இன்னொருத்தவனும் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு கோட்டு துண்டு வந்து போடணும். இப்போ ஒருத்தவன் புள்ளி வச்சான்னா இன்னொருத்தவனும் புள்ளி தான் என்ன பண்ணணும்னா வைக்கணும். ஸோ இதில் ஆப்ஷன் வந்து நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எவன் போடுறானோ அடுத்து செகண்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணும்போது இன்னொருத்தவனுக்கு ஆப்ஷன் நம்ம கொடுக்கணும், அவ்வளவுதான். ஸோ இப்படியே ஒருத்தவன் வந்து ஒரு கதிர் வரைகிறான் அப்படின்னா இன்னொருத்தவன் வந்து ஒரு கதிர் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல வரையணும். ஸோ இப்படியே மாத்தி மாத்தி அவங்க எவ்வளோ பெருசாகவும் வரைஞ்சிக்கலாம், எவ்வளோ சின்னதாகவும் வரைஞ்சிக்கலாம். கோடு, கோட்டு துண்டு, கதிர், புள்ளி, இது நாளையும் திரும்ப திரும்ப ஒருத்தவன் என்ன போடுறானோ அதை தான் இன்னொருத்தவனும் போடணும். இப்படியே ஃபுல்லா அந்த பேஜ் ஃபுல்லா போட வைக்கும்போது கடைசியா யாரால போட முடியல அப்படிங்கிற சுச்சுவேஷன் லாக் ஆகுதோ அவங்க வந்து நம்ம வின்னர் சொல்லலாம். அடுத்து இன்னொரு புக்கு, இப்ப ரெண்டு பேர் விளையாடும் போது ஒரு புக்கு ஃபுல்லா இருக்கும், இன்னொரு புக்ல மறுபடியும் அவங்கள ரீகண்டினியூ பண்ண சொல்லலாம். கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டா இருக்கும். இல்ல அப்படி ஒரே புக்ல ரெண்டு பேர் விளையாடுறது செட் ஆகாது அப்படின்னு தோணுச்சுன்னா அவங்கவுங்க புக்ல அவங்கவுங்க வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா போட்டுக்கலாம். ரெண்டு பேர் புக்கை வச்சுக்கிட்டு இவன் என்ன பண்றானோ அதையே அவன் பண்ணணும், திரும்ப அவன் என்ன போடுறானோ அதையே இவன் புக்ல இவன் போடணும். இப்படியே மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் போட்டு ஃபைனலா யாரோட புக்ல ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட் ஆகுதோ, யாருக்கு போடுறதுக்கு இடம் இல்லாம இருக்கோ அவங்க வந்து ரன்னர். யார் வந்து கடைசி வரைக்கும் போடுற அந்த ஆப்ஷன்லேயே இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து வின்னர்னு சொல்லி நம்ம சொல்லலாம். ஸோ கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டாகவும் இருக்கும் இந்த மாதிரி விளையாட்டா சொல்லும்போது. இப்போ இது எத்தனை இருக்குன்னு எண்ணி எழுத சொல்லியிருக்காங்க, நம்ம கீழே எண்ணி எழுதிடலாம். அடுத்து இதுல இருக்க புள்ளி, கோடு, கோட்டு, கோட்டு துண்டு, கதிர் எல்லாமே வந்து கண்டுபிடிச்சு அதோட நேம் எழுத சொல்லியிருக்காங்க. அடுத்து இதோட பெயர் வந்து எழுத சொல்லியிருக்காங்க. இது வந்து பாக்குறதுக்கு ஆரோ மார்க் மாதிரி இருக்கும், அதனால வந்து கதிர்னு ஃபீல் ஆகும். ஆக்சுவலா இது கதிர் கிடையாது, ஏன்னா ending point. So starting ending ரெண்டுமே இருக்கிறதுனால நம்ம வந்து இதை வந்து கோட்டு துண்டுன்னு தான் சொல்ல முடியும். இந்த ஷேப் இருக்கிறத வச்சு நம்ம வந்து இதை வந்து கதிர்னு டிசைட் பண்ண முடியாது. ஏன்னா ஆரம்பம் இருக்கும் முடிவில்லாம போயிட்டே இருந்தா மட்டும்தான் வந்து நம்ம வந்து கதிர் சொல்லுவோம். பென்சிலுக்கு எண்டிங் இருக்கு, அதாவது இங்க எல்லாமே எண்டிங் இல்லாத பொருளா தான் கொடுத்துருக்காங்க கதிருக்கு. நம்ம இந்த ஷேப் மட்டும் வச்சுட்டு இதை வந்து நம்ம கதிர் சொல்ல முடியாது. ஸோ இது கோட்டு துண்டு தான். அடுத்த கேள்வியை வாசிச்சு பார்த்து நம்ம ஆன்சர் பண்ண போறோம். அடுத்து ரெண்டு கோடுகள் சந்திக்கும் புள்ளி தான் வந்து கோணத்தை உருவாக்கும். ஸோ அந்த மாதிரி சந்திக்கிற புள்ளி இருந்தால் மட்டும்தான் நம்ம கோணங்கள்னு சொல்ல முடியும். ரெண்டு கோடுகள் வந்து ஒன்றை ஒன்று தொட்டுக்கொள்ற இடத்துல தான் வந்து கோணம் உருவாகும். இதை நம்ம பசங்க கிட்ட சொல்லியிருப்போம். ஸோ ஈஸியாக போட்டுருவாங்க.
அடுத்து கோணத்தோட முனை எது, புயங்கள் எதுன்னு கேட்டிருக்காங்க. நம்ம எழுதிட போகிறோம். இப்போ இதில் வந்து நம்ம வந்து இதை கோணமாக வச்சு நம்ம வந்து எழுதியிருக்கோம். மேபி நீங்கள் இதை கோணமாக வச்சு எழுதுனாலும் எழுதலாம், இதை கோணமாக வச்சு எழுதுனாலும் எழுதலாம். ஏன்னா ரெண்டு கோடு சந்திக்கும் புள்ளி இருக்கிறதுனால நம்ம எப்படி வேணாலும் எழுதிக்கலாம். இது ஒரு அடைப்பட்ட வடிவமாக இருக்கிறதுனால எழுதிக்கலாம். பட் இந்த PQ இதை வச்சு நான் இதை ரெண்டை ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு கோடை மட்டும்தான் நான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து இந்த இதில் எத்தனை புயங்கள் இருக்குது, எத்தனை கோணங்கள் இருக்குது சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம புயங்கள் வந்து OA OB அப்படின்னு சொல்லலாம், இல்லை AO BO DO CO இப்படியும் எழுதிக்கலாம். கோணங்கள், ஸோ கோண வடிவம் அந்த இது எல்லாமே புக்கில் இருக்குது, நம்ம நடத்தியிருப்போம். அடுத்து வரைய சொல்லலாம். இதில் அவங்க எவ்வளோ வேணாலும் வரைஞ்சிக்கலாம். நான் ஒன்று ஒன்று வரைஞ்சி காட்டியிருக்கேன். ஸோ இப்படி கீழே எழுதுனா தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு உள்ளே எழுதிடலாம் டிசைட் பண்ணி எழுதுனேன். பட் அதை விட இதுதான் பெஸ்ட்டாக இருக்குன்ட்டு நான் வெளியில் எழுதிட்டேன். அவங்களோட விருப்பம் தான். இதையுமே கூட நம்ம ஒரு தடவை அவங்கள வரைய சொல்லிட்டு மிச்சத்தெல்லாம் அந்த காம்படிஷன் மாதிரி வைக்கலாம். அவங்க ஒன்று வரைஞ்சா இவங்க ஒன்று வரையணும் அப்படின்னா அப்படியே கொஞ்சம் கோணங்களும் என்னென்ன டைப்புன்னு கொஞ்சம் நல்லாவே தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. ஸோ இங்கே வந்து குறுங்கோணம், செங்கோணம், விரிகோணம் கொடுத்துருக்காங்க. நம்ம அந்தந்த கலருக்கு வந்து போட்டுக்க போகிறோம். நான் இங்கே வந்து இதை நோட் பண்ணியிருப்பேன். இதை வந்து நோட் பண்ணணுன்ற நெசசரியில் பசங்க கேட்டாங்கன்னா மட்டும் சொல்லலாம். அதுக்காக நான் இதை வந்து போட்டிருப்பேன். ஸோ இப்போ நம்மளுக்கு நேர்கோணம் வரைக்கும் மட்டும்தான் இருக்கும். மேபி அதை தாண்டி போகும்போது அவன் இதுவும் கோணம் தானே மிஸ் கேட்டானா நம்ம போட சொல்லலாம், தப்பு கிடையாது. அதை தாண்டி அவன் கற்றுக்கிறான்றப்ப நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி நேரம் தான் நேர்கோணம், அதை தாண்டி வரும்போது அதையும் தாண்டி போகும்போது அது விரிகோணத்தில் வந்துடும். ஸோ பசங்க வந்து அதை இது பண்ணால் இல்லைன்னா நம்ம நெசசரி இல்லை, நம்ம நார்மலாக கேஷுவலாக அந்த 180 வரைக்கும் மட்டுமே, 180 டிகிரி வரைக்கும் மட்டுமே சொல்லிக் கொடுத்தா போதும். அடுத்து செங்கோணம் முக்கோணம், எங்கெல்லாம் டாஸ் ஷேப் இருக்கோ அங்கே தான் செங்கோணம் முக்கோணம் இருக்கும். ஸோ இது மட்டும்தான். அடுத்து நானே செய்வேன் பார்ட் இருக்குது. ஸோ கேள்வி வாசித்து ஆன்சர் பண்ண போகிறோம். அவ்வளோதான். லாஸ்ட்டாக வந்து விடைத்தாள் கொடுத்துருக்காங்க, ஷேர் பண்ண போகிறோம். இதோட வந்து ஃபர்ஸ்ட் யூனிட் கம்ப்ளீட் ஆகுது. செகண்ட் யூனிட் வந்து எண்கள் நாம் வந்து இதில் பார்க்கலாம். Thank you.